நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. இரவு நேர பனிப்பொழுதில் சென்னை ஒயிட் சாலையின் ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தேன். பளிர் முகப்பு விளக்கு வெளிச்சத்துடன் பரபரப்புடன் சென்று கொண்டிருந்தன வாகனங்கள். சாலையோர நடைமேடையில் அந்த காட்சி என் வேகத்தை குறைத்தது. ஒரு கணவன் மனைவி தங்களுக்குள் சிரித்து பேசியவாறு அன்பை பரிமாறிக் கொண்டிருந்தனார்கள். அவர்கள் அருகே குழந்தைகள் உறக்கத்தில் இருந்தன. அவர்களை என்னால் எளிதில் கடந்து செல்ல முடியவில்லை. அவர்களை நெருங்கி பேச்சு கொடுத்தேன். அக்கா, உங்களோடு கொஞ்சம் பேசணும், பக்கத்தில் உட்காரலாமா என்று கேட்டேன் நான். உட்காரு கண்ணு, எங்கள் பக்கத்தில் யாரும் நின்று கூட பேச மாட்டாங்க, உனக்கு என்ன வேணும் என்று கேட்டவரின் குரல் ஆச்சரியமாக இருந்தது. உங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா அக்கா என்று கேட்டதும் அவர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை வேறு இருந்தது. என் பேர் லட்சுமி, என் வீட்டுக்கார் பேர் வெங்கடேஷ். எங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. சொந்த ஊர் திருப்பத்தூர் பக்கத்தில் கிராமம். என் சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இறந்துட்டாங்க. சொந்தக்காரங்க என்ன பிச்சை எடுக்கிற கும்பலுக்கிட்ட விற்றுட்டாங்க. சின்ன வயசுலேருந்து பிச்சை எடுக்கிறத பொழப்பாயிடுச்சு. எல்லா பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறத பார்க்கும்போது ரொம்ப ஏக்கமாக இருக்கும். நாம் எதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு மனசுக்குள்ளே சொல்லிப்பேன். பிச்சை எடுக்கும்போது எல்லோரும் கேவலமாக பார்ப்பாங்க. சிலர் அசிங்கமாக திட்டி துரத்துவாங்க. அந்த நேரத்தில் சித்திரம் கூட தோணும் என்று கண் கலங்கி சில நிமிடம் அமைதியானார் அந்த பெண்மணி. திருப்பத்தூரில் தான் சொந்தக்காரங்க இருக்காங்க. அவங்க முன்னாடி பிச்சை எடுக்கிறப்போ ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அப்போதான் அங்கே பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த இவரை பார்த்தேன். என்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்பினார். நமக்கு ஒரு துணை வேணும் இல்லையா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு சென்னைக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல தான் இங்கே குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சுது. இனிமே யாருக்கிட்டேயும் பிச்சை கேட்கக்கூடாது, எங்கேயாவது வேலைக்கு போகலாம்னு முடிவு பண்ணணும். ஆனால் வேலை கேட்க போன இடத்துல எல்லாம் நம்பாமல் விரட்டுனாங்க. வேற வழி இல்லாமல் மறுபடியும் பிச்சை எடுக்க ஆரம்பித்தோம். யாராச்சும் கொடுக்கும் பழைய துணிகள் தான் எங்களுக்கு புது துணி. உடம்புக்கு முடியாமல் பகல் நேரத்தில் நடைமேடையில் படுத்திருந்தாலும் பார்க்குறவங்க திட்டி விரட்டுவாங்க. கடைகள் மிஞ்சின சாப்பாட்டை கொடுப்பாங்க. எங்களுக்கு எல்லோர் மாதிரியும் வாழணும்னு ஆசையாக இருக்குது கண்ணு. ஆனால் அந்த ஆசை கனவாகவே இருக்குது. அரசு சார்பாக வீடு கட்டித்தரதா சொல்லி கணக்கு எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் எதுவும் கிடைக்கல. இப்போ வர இந்த நடைமேடை தான் எங்கள் வீடு, எங்கள் சமையலறை, எங்கள் கக்கூஸ் என்று அழுகிடன் சொன்னார் அந்த பெண்மணி. பார்வை குழந்தை பக்கம் சென்றது அந்த பெண்மணிக்கு. எங்களுக்குள் ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்துடுச்சு. நாம தான் இப்படி இருக்கோம். நம்ம குழந்தையாச்சும் படித்து உழைச்சி சம்பாதிக்கட்டும் என்று முடிவு பண்ணணும். இதோ இப்போ லீவுக்கு வந்திருக்கும் இந்த பிள்ளைங்க ரெண்டு பேருமே திருப்பத்தூர் விடுதியில் தங்கி படிக்கிறாங்க.
எங்களை கேவலமாக பேசின சொந்தக்காரங்களின் பிள்ளைகள் படிக்கிற இடத்துல தான், அதே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க எங்கள் ரெண்டு பசங்களும். பிச்சை எடுத்து தான் படிக்க வைக்கிறேன். எங்களை மாதிரி வாழ்க்கை இவங்களுக்கு இருக்காதுங்கிற நம்பிக்கையோடு தான் இருக்கும் என்றபடி தூங்கி கொண்டிருக்கும் குழந்தைகளின் தலையை கோதி விடுகிறார் அந்த தாய் அன்போடு. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.